ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்களே, எத்தனை நாளைக்கு பொறுமையாக இருப்பாங்க? அவங்க வந்துக்கிட்டு பொங்கி இழந்துட்டாங்க. ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் அவங்க மட்டும் பொறுமையாக இருப்பாங்க சொல்லுங்கள்? அவங்களுக்கு நடக்கிற அநியாயம் இது அதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவங்க இத்தனை நாளாக பொறுமையாக தான் இருந்தாங்க. ஆனால் இனிமேலும் பொறுமையாக இருக்கிறதுக்கான அவசியமே இல்லை அப்படின்றத அவங்களே தெரிஞ்சுக்கினாங்க. இப்போ இருந்துக்கிட்டு அவர் இருந்துக்கிட்டு, இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கவே தேவையில்ல, உன்னால் எனக்கு எந்த பிரச்சனையும் தேவையும் இல்லை, நீ எனக்கு நல்லது பண்ணுற வேலையும் இல்லை, எப்போ பார்த்தாலும் என் அக்காவை ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கு, என் அக்கா எனக்கு நல்லது தான் பண்ணுறா, எனக்கும் உன் அக்காவுக்கும் எப்போ பார்த்தாலும் என் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையும் வந்துட்டுருக்கு, அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கவே தேவையில்ல, என் அக்கா எனக்கு எப்போவுமே நல்லது தான் நினைப்பா, ஆனால் அவளை பற்றி எப்போ பார்த்தாலும் நீ குறை சொல்லியே இருக்க பார்த்தியா, அதனால் எனக்கு நீயும் வேணாம் உன் இதுவும் வேணாம், நீ கிளம்பினே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு வன்னியே. அவங்க வந்துக்கிட்டு சரி போகிறது தான் போகிறேன், டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிடுறேன், ஆனால் இதில் நீங்கள் உண்மையாக உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்கள் இதில் கையெழுத்து போடணும், அப்படி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன், இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன நீ போன்னு சொல்கிறதுக்கு அப்புறம் திரும்ப உட்காந்து ஏதாச்சும் ஒன்று நச நசன்னுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்துக்கிட்டு சொல்ல, ஆமாம் உங்களுக்கு நச நசன் தான் இருக்கும், ஏன்டா டேய் உனக்கெல்லாம் எவ்வளோ கொழுப்பு இருக்கணும், உனக்கு வானா வர்றதுக்கும் போனா போகிறதுக்கும் நானும் உன்ட்டு வேலைக்காரியா, அதுவும் இல்லாமல் அந்த ஆஃபீஸர் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்க உன் முன்னாள் பொண்டாட்டியோட அப்பா வந்து அவளை கூட்டு போயிடுவாங்கன்ட்டு அதுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு யாராச்சும் ஆஃபீஸர் வந்தால் அவங்க முன்னாடி நல்ல மாதிரி நடிக்கிறதுக்கும் உன் பொண்டாட்டியாக நடிக்கிறதுக்கு, அதுவும் இல்லாமல் உங்ககிட்ட நல்லபடியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறதுக்கும் நானாக உனக்கு வேலைக்காரி, அவங்க போயிட்டதுக்கப்புறம் நான் உனக்கு பார்க்கறதுக்கு ஏதோ பிச்சைக்காரி, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, நானா உன் வீட்டு வேலைக்காரியா இல்லை வேற ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சட்டையை பிடிச்சி நாலு கேள்வி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் கண்ணில் தண்ணி தண்ணியாக தர தரையாக வருது. ஐயோ ஐயோ இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா, இவளை போய் அவசரப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் ரொம்ப ஓவராக பேசிட்டுங்க விஜய் சாரு, கொஞ்சம் வாயை அடக்கி பேசிஞ்சுக்கலாம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் மல்லி உங்களுக்கு நல்லா தான் பண்ணுறா, ஆனால் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கூட பொருட்படுத்ததே இல்லை. எப்போ பார்த்தாலும் அவளை உங்கள் அக்கா பேச்சு கேட்டு ஏதாச்சும் ஒன்று சொல்லி நிற்கிறீங்க, இது உங்களுக்கே சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் அதுக்கு அவங்ககிட்ட பதில் இல்லை. ஏன்னா நம்ம மல்லி கேட்குற எல்லா கேள்வியுமே கரெக்டு தானே, நீங்களே சொல்லுங்கள், யாராக இருந்தால் என்ன, எப்போவுமே நம்ம வேலைக்குன்னா மட்டும் ஒருத்தர் வேணும், நம்ம வேலை முடிஞ்சுன்னா அவங்க வேலை அப்படின்னு நினச்சா அது தப்பு தானே. அதுவும் இல்லாமல் நம்ம கா இந்த உலகத்துலேயே எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னு வச்சுக்க பார்த்துங்களேன், ஒரு காரியம் ஆகும்னா காலை பிடிப்பாங்க, காரியம் முடிஞ்சிச்சுன்னா ஜுட்டியை பிடிப்பாங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். எப்பவுமே நம்ம மட்டும் உஷாராக இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்மளை தூக்கி பந்தாடிட்டு போயிடுவாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா எப்பவுமே கொஞ்சமாச்சும் உஷாராக இருக்கணும், இல்லைன்னா நம்ம தலையில மிளகா அரைக்கிறதுக்கு தயங்காமல் இருப்பாங்க இப்போ இருக்கிற ஆளுங்க. அதனால் எப்பவுமே உஷாராக இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு, நீ போகிறதுனால எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு, அதுவும் இல்லாமல் உன் ச உன் சம்மந்தமாக என்னென்ன பொருள் இருக்குதோ மொத்தத்தையும் தூக்கின்னு போயிடும், அதுக்கப்புறம் என் சொம்பை காணும் என் கரண்டியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு நீங்களாம் ஓடி வரக்கூடாது, அதுவும் இல்லாமல் நீ எந்த சீதனம் எதுவுமே எடுத்துன்னு வரல, அதனால் எங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் இந்த வீட்டிலேருந்து எந்த பொருளையும் நீ எடுத்துட்டும் போகக்கூடாது, உன் பொருள் எதையும் இங்கே விட்டுட்டும் போகக்கூடாது, மொத்தத்தையும் தூக்கின்னு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கரரா பேசி விட்டுறா. உடனே நீ எல்லாம் சொல்கிற பத்தியா, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதுவும் இல்லாமல் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, உன்னெல்லாம் இங்கே பேச சொல்லி விட்டாங்க பத்தியா, அவங்கள அடிக்கணும், நீ உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு அமைதியாக நின்றுரு, நானும் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஓவராக பேசியிருந்தேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தீட்டி விட்றா. ஏய் என்னடி ஓவராக பேசிங்கிற அப்படின்னு சொன்னதும், நீ இவ்வளோ நாளாக குழி பறித்து கூடவே இருந்து அவளுக்கு துரோகம் பண்ணி எல்லாமும் பண்ணிட்டு இப்போ நல்லவ மாதிரியே நாடகம் நடிச்சுங்கிற, அப்படி இருக்கிற உனக்கே இவ்வளோ திமிருன்னா நான் இத்தனை நாளாக உண்மையாக அந்த வீட்டுக்காக இருந்திருக்கேன், இந்த வீட்டில் இருக்க எல்லாரையும் உண்மையாக நேசிச்சிருக்கேன், அப்படி இருக்கிறப்ப எனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், இதுக்கு மேலே நீ பேசுன்னு வச்சுக்கோ உன் வாயெல்லாம் வச்சிருவேன் பார்த்துக்கோ. ஏன்னா இத்தனை நாளாக இருந்த மல்லி வேற, இப்போ இருக்கிற மல்லி வேற, இது மல்லி டூ பாயிண்ட் ஓ, அதனால் என்கிட்டலாம் ஓவராக பேசுகிற வேலை வச்சுக்காத, அதுக்கப்புறம் மூஞ்சி முகர கண் வாய் எது எது எங்கே இருக்கணுமோ அங்கெல்லாம் இருக்காது, எல்லாம் தடமாறிடும் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அடியே இவ்வளோ பேசுகிற அளவுக்கு உனக்கெல்லாம் தைரியமே இல்லை, மரியாதை கிளம்ப, இவ்வளோ சீனெல்லாம் இங்கே போடாத, என்கிட்ட இவ்வளோ சீனை வச்சுக்கணும்னு வச்சுக்கோ, என்கிட்ட இவ்வளோ சீனெல்லாம் வச்சுக்கினா அவ்வளோதான், நீ எங்களை மாதிரி ஆளுங்கிட்டலாம் நீங்கள்லாம் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்றாங்க. ஆமாம் மேடம், ஆமாம், உங்களை மாதிரி கூடவே இருந்து குழி பறிக்கிறது, அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுறது, அதுவும் இல்லாமல் இங்கே அங்கேன்னு ஏதாச்சும் சொல்லின்னு எல்லா பித்தலாட்டு வேலை பிராடு வேலைலாம் பண்ணிட்டு நல்லவங்க மாதிரியே நடிக்கிறீங்க பார்த்தியா, உங்களை மாதிரி எல்லாம் என்னால் நடிக்க முடியாது, அதனால் உங்ககிட்ட பேசுகிற தகுதி எனக்கு இல்லை, எனக்கு அதெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது, அதனால் நீங்கள் சொல்கிறது சரிதான், உங்ககிட்ட பேசி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, நான் இந்த வீட்டை கேட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டைவர்ஸ் பேப்பரை கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் அந்த வீட்லேயே ரொம்ப பாவமாக இருக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கு வெண்பா குட்டி தாங்க. அவள் தான் ரொம்பவே ஃபீல் பண்ணுறா. அம்மா என்னை விட்டு போகாதீங்கம்மா, என்னை விட்டு போயிட்டீங்கன்னா எனக்குன்னு யாருமே இல்லாமல் போயிடுவாங்க, தயவு செஞ்சு என்னை விட்டு போகாதீங்கன்னு. இல்லை வெண்பா, உனக்குன்னு இந்த உலகத்தில் கண்ணீர் விட ஒரு ஜீவன் இருக்குன்னா அது நான் தான், அதை நீ என்றைக்கும் மறந்துடாத, உனக்காக நான் என்றைக்குமே காத்திருப்பேன், என்னுடைய மனக்கதவு வந்து உனக்காக திறந்துருக்கும், நீ எப்போ வேணால் வரலாம் எப்போ வேணால் போகலாம், ஆனால் அதுக்காக நான் இந்த வீட்டில் இருக்க முடியாது, என்னை மன்னிச்சிடு, நான் எப்படி இருந்தாலும் உன்னை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பார்க்குவேன், உன் கூட பேசுவேன், அது மட்டும் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ ரொம்பவே கதறி கதறி அழுதுனுக்குறாங்க இந்த வெண்பா குட்டி. அதுக்கப்புறம் மல்லி வந்து என்ன முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுவும் இல்லாமல் அந்த விஜய்க்கு எவ்வளோ மரமண்டி அடித்து உடச்சா அவருக்கு புத்தி வரும் அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அது thanks for வாட்சிங்.